ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 5ஆம் அதிகாரத்திலே ஒரு உபதேசத்தை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். உன் சகோதரனை மூடன் என்றும் வீணர் என்றும் சொல்லாதே என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னால் எரி நகரத்துக்கு பாத்திரவானாய் இருப்பாய் என்று சொல்லி, நாம் விளையாட்டுக்கு கூட நம்முடைய சகோதரர்களையோ சகோதரிகளையோ வீணர் என்றோ மூடர் என்றோ சொல்லாமல் இயேசுவை போல எப்பொழுதும் அன்பு காட்டுவோம். எல்லா சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை போல அவர்களை நேசிப்போம். அதையே இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இயேசு சொன்ன உபதேசங்களில் இது ஒன்று. இப்படி அநேக உபதேசங்களை இயேசு சொல்லியிருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அவர் சொன்ன உபதேசங்களை கைக்கொள்ள வேண்டும். சகோதரர்களை நேசிப்போம், அன்பு பாராட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.